சோழ தேசம் வந்திருக்கிறாரு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழர்களுடைய வரலாற்றை கடல் கடந்து எடுத்துட்டு போன ஒரு பெருமை சோழ மன்னர்களுக்கு உண்டுங்க. இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம தமிழர்களுடைய தமிழ் மொழி, நம்மளுடைய பண்பாட்டை உலக அரங்குகளில் நிலைநாட்டக்கூடிய ஒரு பெருமை நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை சேரும். அது கண்டிப்பா யாராலும் மறுக்க முடியாதுங்க. நான் ஒரு சில விஷயங்களை சொல்றேன். செங்கோல் அப்படிங்கிறது ஸோ தமிழ் மன்னர்களுடைய அந்த ஆட்சி மரபை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஸோ அந்த ஒரு செங்கோல் இப்போது புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் வைக்கப்பட்டு ஸோ அந்த ஒரு ஆட்சி தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தமிழர்கள் பெருமையா சொல்லலாங்க. சிஏபிஎஃப் அப்படிங்கிற மத்திய அரசுடைய தேர்வை தமிழில் எழுதலாம் அப்படின்னு ஒரு அட்டவணை திருத்தம் கொண்டு வந்தவர் நம்ம பிரைம் மினிஸ்டருங்க. பாரதியாருடைய படைப்புகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்ட ஒரு பெருமை நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை சேரும். மாமல்லபுர சிற்பங்கள் அப்படிங்கிறது நம்ம தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு சொத்துங்க. ஸோ அதை வந்து உலகத்தில் இருக்கிற முக்கிய தலைவர்களை அழைத்து வந்து காட்டிய ஒரு பெருமை நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை சேரும். மேலும் பப்புவா நியூகினியா நாட்டுல நம்ம தமிழ் திருக்குறளை அவங்க தாய்மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அதை வெளியிட்டவர் நம்ம மோடி அவர்கள்ங்க. பிஜி அப்படிங்கிற நாட்டுல தமிழ் படிக்கிறதுக்காக அந்த வகுப்புகளை தொடங்கி வைத்தவர் நம்ம பிரைம் மினிஸ்டருங்க. ஐநா சபையில நம்ம தமிழ் கவிஞர் கணியன் பூங்குன்றனின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கியத்தை ஒலிக்க விட்டவரும் நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள்ங்க. சமீபத்துல இலங்கையோட உயரிய விருது நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சுங்க. அப்ப இலங்கை அதிபருக்கு நன்றி சொல்லும் பொழுது திருக்குறளை உதாரணமாக நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதை நம்ம எல்லாராலும் பார்க்க முடிஞ்சது. மாமல்லபுர சிற்பங்களை பற்றி மாணவர்களிடம் பேசுறது, தமிழில் கடிதங்கள் எழுதுங்கள், தமிழில் கையெழுத்திடுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மொழிக்கு வந்து வேறு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு பிரதமர் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆழமான கருத்து என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் மொழி தான் இந்த உலகத்திலேயே வந்து முதன்மையான ஒரு மூத்த மொழி அப்படிங்கிறதுங்க. நரேந்திர மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா பொறுப்பேற்றதுல இருந்து இன்னைக்கு வரைக்குங்க நம்ம தமிழ் மொழியை உலக அரங்குகள்ல எடுத்துட்டு போற முக்கியமான வேலையை ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறாரு. சோ அதை யாராலும் மறுக்க முடியாதுங்க.